ப. ரஞ்சித் இயக்கத்தில் சியான் விக்ரமின் மாறுபட்ட வேடத்தில் தங்கலான் வெற்றி நடை போடுகிறது.
சம்பவம் நடந்த அன்று மதியம்.
மூணாவது ஆள் ஒருத்தர் உள்ள இருந்தாங்கன்னு அடிச்சு சொல்றாங்க.
வணக்கம். நம்ம இன்னைக்கு என்ன பார்க்க போறோம்னு கேட்டீங்கன்னா சினிமாவோட அப்டேட். அதாவது இந்த வாரம் ரிலீஸ் ஆன படங்கள்ல பார்த்தீங்கன்னா தங்கலான், டிமாண்டி காலனி டூ மற்றும் ரகு தாத்தான் மூணு படம் ரிலீஸ் ஆச்சு. இந்த மூணு படத்துல பார்த்தீங்கன்னா தங்கலான் அதிக தேட்டர்களையும் அதுக்கு அடுத்தபடியாக டிமாண்டி காலனியும் ரகு தாத்தாவும் பண்ணியிருந்தாங்க. இப்போ காலப்போக்கில் ரெண்டே நாள் மாற்றத்தில் என்ன ஆயிடுச்சுன்னு கேட்டீங்கன்னா தங்கலானுக்கு தே போட்ட தேட்டர்கள் எல்லாமே இப்போ டிமாண்டி காலனி இறங்கிருச்சு. அதே மாதிரி ரகு தாத்தா போட்டிருந்த தேட்டர்களும் குறைஞ்சி இப்போ டிமாண்டி காலனி டிமாண்ட் ஆயிடுச்சு. காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா தமிழ் சினிமாவில் பேயி, சாமி, லவ் மூணும் ஓடுங்கிறதுக்கு இது ஒரு எடுத்துக்காட்டு. ஆக மொத்தத்தில் அருள்நிதியோட டிமாண்டி காலனி ஹிட் ரேஞ்சில் நல்ல பட வரிசையில், அதாவது நல்ல படங்க மீன்ஸ் தங்கலானும் நல்ல படம் தான், ரகு தாத்தாவும் நல்ல படம். மக்களுக்கு பிடித்த படமா டிமாண்டி காலனி இப்போ டிமாண்டியா இருக்குன்னு தான் நம்ம சொல்லணும். அடுத்த படம் பார்த்தீங்கன்னா நடிகை சிம்ரன், அதாவது பூ பூ பூச்சூட வாங்குற படத்துல தனது திரையுலக பயணத்தை ஆரம்பிச்சு கமல், ரஜினிகாந்த் கூட தான் சேரல, தமிழ்நாட்டில் அத்தனை நடிகர் கூட சேர்ந்து விஜயோட பர்டிகுலராக பிரசாந்த் கூட அஞ்சு படங்கள் நடித்து தன்னோட இருபத்தொன்பது வருஷத்தை நிறைவு பண்ணியிருக்காரு சிம்ரன். சிம்ரனுக்கு இந்த நேரத்தில் Edison Talkies தன் வாழ்த்துக்களை தெரிவிக்கிறது. அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா தமிழ் சினிமாவில் சிவகார்த்திகேயன் இப்போ பேசக்கூடிய ஒரு கான்ட்ரவர்சி பர்சனாக வர்றாரு. பட் நல்ல மனிதர், ஏன்னு தெரியல, சில நேரங்களில் நாக்கு இருக்கே டங்கு ஸ்லிப்பாகி சில பிரச்சனைகளை மாட்டிக்கிறாங்க. பட் இருந்தாலும் சிவகார்த்திகேயனோட அவரோட தம்பியா, அதாவது யாரு, லோகேஷ் கனகராஜ் ஆக்ட் பண்ண போறாருங்க. லோகேஷ் கனகராஜோட கூட பிறந்த அண்ணனா சிவகார்த்திகேயன் ரெண்டு பேரும் சேர்ந்து நடிக்க போறாங்க. அதற்கான அறிவிப்பு கூடிய சீக்கிரத்தில் வரும். யார் டைரக்டர் என்னங்கிறத நானே அப்டேட் பண்றேன். Edison Talkies நேயர்களே, அடுத்த அப்டேட் என்னன்னு பார்த்தீங்கன்னா உனக்கு வந்தா ரத்தம் எங்களுக்கு வந்தா சட்னிங்கிற மாதிரி மணிரத்னம் படம் டக்லைன் பரபரப்பாக படப்பிடிப்பு நடந்து டெல்லியில் முடிச்சுட்டு அப்படியே சென்னையில் பிரசாத் ஸ்டுடியோவில் பண்ணிட்டு இருக்காங்க. காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா இந்த படத்தை முடிச்சு கொடுத்துட்டு இந்த ஏஐ கோர்ஸுக்காக அமெரிக்கா போறாரு உலகநாயகன். அதுக்காக படப்பிடிப்பு இடையிடாத படப்பிடிப்பு தொடர்ந்து நடந்துகிட்டு இருக்கு. காரணம் என்னன்னு கேட்டீங்கன்னா மெட்ராஸ் டாக்கீஸ் ராஜ்குமாரோட சொந்த படங்கிறதுனால பரபரப்பான படப்பிடிப்புல போயிட்டு இருக்கு. இந்த படம் கூடிய வரையில படப்பிடிப்பு முடிச்சுட்டு அமெரிக்கா கோர்ஸுக்காக போறாரு. அடுத்த அப்டேட் பார்த்தீங்கன்னா தளபதியோட கோட் படம் இந்திய வரலாற்றிலே கிட்டத்தட்ட உலகம் முழுக்கம் ஆறாயிரம் தேட்டர்ல ஸ்கிரீன் ஆகுது. இது வந்து மாபெரும், அதாவது ரஜினிகாந்த் படத்துக்கு ஈக்குவலண்டா சொல்ல முடியாது, ரஜினிகாந்த் படத்துக்கு கூடுதலாக கூட ரெண்டாவது என்னன்னு கேட்டீங்கன்னா, இந்த படத்தை தெலுங்குல வைஜெயந்தி மூவிஸ்னு பெரிய பேனர் வாங்கியிருக்காங்க. அதே மாதிரி மலையாளத்தில் கோகுலம் பிக்சர்ஸ் கோபாலன், தமிழ்லையும் பார்த்தீங்கன்னா பெரிய பெரிய ஆளு வாங்கி டேபிள் ப்ராஃபிட் பார்த்த படம்னு பார்த்தீங்கன்னா சேட்டலைட் வந்து சன் டிவி முடிச்சிருக்காங்க. இந்த படம் பெரும் வியாபாரத்துலையும் தளபதி கோட் பிரமாதமாக இருக்குது. ஆக மொத்தத்தில் கோட், அதாவது எல்லாருக்கும் வெங்கட் பிரபு எப்பயுமே பிரியாணியில் ஸ்பெஷலு, இந்த கோட் பிரியாணி இன்னமும் ஸ்பெஷலாக இல்லை போதுன்னு தான் சொல்லணும். ஆக மொத்தம் கோட்டை வாழ்த்துக்கிறது Edison Talkies. அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா கூலி படத்தை முடிச்சு கொடுத்துட்டு கார்த்திக் சுப்புராஜ் இயக்கத்தில் வேல்ஸ் யூனிவர்சிட்டிக்காக படம் பண்றாரு சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த். அதோடு அவர் நிற்கலைங்க. மாரி செல்வராஜ் இயக்கத்தில் கலைப்புலி தானுக்கு படம் பண்றதா ஒத்துருக்காரு. ஆக மொத்தத்தில் கலைப்புலி தானு அவர்களுக்கு பண்றது கடமையாகும். ஏனெண்டா காலா கபாலி என்ன படம் பண்ணாரு, அடுத்து அந்த அடிப்படையிலேயே பண்ணாரு. மாரி செல்வராஜ் இயக்க ரஜினிகாந்த் நடிக்க போறாரு மூணாவது படமா. ஆர்யா தயாரிப்புல சந்தானம் ஹீரோவா நடிக்கும் டிடி டூ பரபரப்பா படப்பிடிப்பு போயிட்டு இருக்குங்க. இந்த படத்துல ஒரு தெலுங்குக்கார பொண்ணை தான் கதையின் நாயகியாக அறிமுகப்படுத்துறாங்க. குமு குமுன்னு தான் இருக்குது பார்க்க. ஏன்னு சந்தானம் படத்துக்கு ஊறுகா மாதிரி தான் ஹீரோயின், அந்த அடிப்படையில ஊறுகாவை தான் அந்த படத்துல பயன்படுத்துறாரு. அதே மாதிரி அடுத்த அப்டேட் என்னன்னா, ஆக்ஷன் கிங் அர்ஜுன் சத்தம் இல்லாம கன்னடத்துல உபேந்திரான் பெரிய நடிகரோட அண்ணன் பையன் நிரஞ்சன்கிற வச்சு அவரோட மகள் ஐஸ்வர்யா அர்ஜுன் நடிக்க பிரகாஷ்ராஜ், சத்யராஜ் மற்றும் நாசர், கோவை சரளா இத்தனை பேரும் ஒரு பேன் இண்டியா மூவியா சீதா பயணம். டைட்டில் இவ்வளவு நாள் உறுதியாகாம இருந்துச்சு, இப்போ டைட்டில் கன்ஃபார்ம் ஆயிருச்சு. சீதா பயணம் படம் மாபெரும் வெற்றி படமா இருக்கும். ஏன்னா ஆக்ஷனுக்கு இந்த படத்துல பஞ்சமே இல்லை, அந்த அளவுக்கு செலவு பண்ணி பண்றாங்க. இந்த படமும் அர்ஜுன் சாருக்கு ஒரு பெரிய மைல்கல்லா இருக்கும். ஏண்டா டைட்டிலே சீதா பயணம் வெற்றி பெற மனசார வாழ்த்து. Edison Talkies நேயர்களே, தொடர்ந்து எங்களோட சேனலை பாருங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. உங்களுக்காக நான், உங்களால் நான், என்றும் அன்புடன் மதுரை செல்வம்.